Siragadika Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். மீனா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு சீதாவுக்கு அவளுடைய லைஃப்ல வந்து இப்போ வந்து கல்யாணம் ஒன்று அவசியங்கன்றாங்க. இப்போதானே அவள் வேலைக்கு போயிருக்கா, அதுக்குள்ள என்ன கல்யாணம் ஒன்று, அதெல்லாம் ஒன்று வேணாம், அவளுக்கா பிடிச்சிருந்தா அந்த பையனை வந்து கேட்டால் நம்ம வந்து பேசிக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு போகும்போது அங்கே டிராஃபிக் போலீஸ் கிட்ட வந்து சீதா பேசிட்டு இருக்கிறத பார்த்ததும் உடனே மீனா வந்து என்னங்க இவ கூட வந்து பேசிட்டு இருக்கா, இப்பவே இதை நான் கட் பண்ணணும்னு சொல்லிட்டு நேரா சீதா வந்து கிட்ட போறாங்க. சீதா என்ன பண்ணிட்டு இருக்கன்றாங்க. இல்ல இந்த டிராஃபிக் போலீஸ் கிட்ட பேசிட்டு இருக்க, எதுக்காக இவர்கிட்ட பேசிட்டு இருக்க, இவர் வந்து எப்படிப்பட்ட கேவலமானவர் தெரியுமான்றாங்க. உடனே அந்த போலீஸ் வந்து ஹலோ நிறுத்துங்க, என்ன நினைச்சிட்டு உங்க இஷ்டத்துக்கு நீங்க என்னன்னாலும் பேசிடலாம்னு நினைக்காதீங்க, முதல்ல என்ன நடந்ததுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பேசுங்க, உங்க இஷ்டத்துக்கு நீங்க என்னன்னாலும் பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபப்பட்டுட்டு இருக்காங்க. நீங்கெல்லாம் கோபமே படக்கூடாது வா சீதான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோபமா கூட்டிட்டு போறாங்க. உடனே சீதா கிட்ட என்னாச்சுக்கா, எதுக்காக இப்படி நடந்துகிட்டேன்றாங்க. அந்த டிராஃபிக் போலீஸ் உன்னுடைய மாமாவை கிட்ட எப்படி நடந்துக்கிறான்னு தெரியுமா, அந்த வயசானவங்க அம்மா அப்பாவை வந்து அவங்க தள்ளி விட்டுட்டாங்க, இல்ல அப்படியெல்லாம் அவர் நடந்துக்கிறவர் கிடையாது, ஆல்ரெடி இதுக்கு மேல அவர்கிட்ட பேசுற வேலை வச்சுக்கிட்டா அவ்வளவுதான் சொல்லிட்டு அங்க மிரட்டுறாங்க. சீதாவுக்கு ஒரு மாதிரி மனசுக்கு ஆகுது. இப்ப சீதா என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.